அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காந்தியடிகளை சுற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் சமத்துவத்தை பற்றி பேசுகிறது. சனாதனத்தை நிறுவ வந்த ஒரு கூட்டம் சர்ச்சையான கருத்துக்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக விதைத்து அதன் மூலம் நெருப்பை மூட்டி நெருப்பு வெறுப்பு அரசியல் செய்ய நினைக்கிறது. அப்படி நினைக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் இந்து மகாசபா, இந்துக்களுக்கும் மகாசபாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன்னா அந்த போர்வையில் அந்த பேரை வச்சு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இவங்கள் வந்து ஆள் சேர்க்கறதுக்காக ஒரு ஐடியா பண்ணுறது. அந்த ஒரு பொம்பளை பேசுகிறத நீங்கள் பாருங்கள். நான் அந்த பொம்பளை பேசுகிறத நான் காட்டுறேன் ஒரு அந்த வீடியோவில். அந்த வீடியோவை பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை வந்து முதல்ல அந்த பொம்பளை வல்கராக பேசுகிற வீடியோவை யூடியூப்பில் அப்லோடு பண்ணும்போது அதில் யூடியூப் டீம் வந்து என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரியான, அதாவது யூடியூபே வந்து இது வந்து தகுதியற்ற ஆடு போடுறதுக்கு தகுதியற்ற ஒரு வீடியோ அப்படின்ட்டு சொன்னதின் அடிப்படையில் நம்ம அந்த வீடியோ யாராவது நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அதை நீங்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கொடுங்க. கண்டிப்பாக அந்த முழு வீடியோ, அந்த பொம்பளை பேசுகிற முழு வீடியோவை நான் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்றேன். பாருங்கள், கையில் அவங்களுடைய அறிக்கையை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கிறாங்க. என்னுடைய மொழிபெயர்ப்பை நான் இந்த பேசும்போது அந்த வீடியோவில் அடுத்தே வரும். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, மீடியாக்கள் அங்கே மைக்கை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க, மீடியாக்கள் பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சுற்றி அவங்களுடைய அந்த விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய தொண்டர்கள் அங்கே நிற்கிறாங்க. நீதிமன்றத்தில் இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா, கோரிக்கை வைக்கும் வண்ணமாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த டீமுக்கு மத்தியில், மீடியாவுக்கு மத்தியில் பகிரங்கமாக இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க.
என்ன அந்த பொம்பளை சொல்கிறா அப்படின்னா, இந்த ஜும்மா தினத்தன்று முஸ்லீம்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இமாம்கள், மௌலானாக்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாட்டுக்கு எதிராக பேசுகிறாங்க, இந்துக்களுக்கு எதிராக பேசுகிறாங்க, இந்துக்களை கொல்லணும், இந்துக்களை வந்து கருவறுக்கணும், இந்து சமுதாய மக்களை வந்து அப்படி யார் பேசுகிறா, ஆதாரம்லாம் இல்லை, சும்மா பேப்பரை வச்சு வாசிக்கிறத இருக்கிறாங்க. ஆகையால் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நாட்டுக்கு எதிராக பேசுறதுனால இவங்க வந்து என்னங்கன்னா, இவங்க வந்து வழக்கு பதிவு செய்கிறாங்க. இப்படி பேசுறதுனால சட்டம் என்ன செய்யணும்னா, இவங்களை வந்து ஒடுக்கணும், வழக்கு பதிவு செய்யணும். இதை நாங்கள் கோரிக்கையாக இந்து மகா சபா வைக்கிறோம். பள்ளிவாசல்ல ஜும்மா தினத்தன்று 25 பேர் தான் இருக்கணும் பெரிய பள்ளிவாசல்ல, சின்ன பள்ளிவாசல்ல 10 பேர் தான் இருக்கணும். இந்த வழக்கு பதிவு செஞ்சு சட்டத்தை இயற்றி இவங்க கடைபிடிக்காம திரும்பவும் அப்படி செஞ்சாங்க அப்படின்னா பள்ளிவாசலை புல்டோசரை வச்சு இடிக்கணும் என்று சொல்லி இந்த இடி தாங்கி பேசுது.
இந்த இடிதாங்கி ஏற்கனவே நீங்க பார்த்துருப்பீங்க, இப்போ காந்தியடிகளுடைய பொம்மையை வச்சு அதை வந்து சுட்டு சுட்டு கொல்றது. காந்தியடிகளை வச்சு அதை வச்சு அந்த பொம்மையில சுட்டா காந்தியடிகளை சுட்ட மாதிரி ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்களாம். அவர் ஏற்கனவே காந்தி இறந்துட்டாரு, மகாத்மா காந்தியை சுற்று கொண்ட ஒரு கூட்டம் தான். அப்ப இந்த இந்து மகா சபா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை வைத்துக்கொண்டு இந்துக்களுக்கும் அசிங்கத்தை ஏற்படுத்தி கொண்டு என்னமோ இஸ்லாமியர்கள் தான், எந்த ஆதாரம் கிடையாது, இஸ்லாமியர்கள் இந்து சொந்தங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று சொல்லி இப்படி ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இந்த பெண்மணி செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே யார் செயல்படுகிறார்? இந்துக்களுக்கு எதிராக யார் செயல்படுகிறார்? இந்துக்களுக்கு எதிராக பிஜேபி RSS சங்பரிவார கும்பல்கள் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, இந்த மாதிரி மத வெறுப்பு பேச்சை இஸ்லாமியர்கள் எங்கே பேசியிருக்கிறாங்க? எங்கேயுமே இஸ்லாமியர்கள் பேசினது கிடையாது. அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. எல்லா மசூதிகள்லையும் என்ன பண்றாங்க, இந்து சொந்தங்கள் வந்து மசூதிகளுக்கு வந்தா கூட அவங்கள அரவணைச்சு அவங்களுக்கு வந்து என்ன செய்யறாங்க, நோயை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஓதி பார்த்து அனுப்புறாங்க. அந்த ஓதி பார்த்து அனுப்புறதுல என்ன கயரை கட்டி விடுறாங்க, அதெல்லாம் மூட நம்பிக்கை, அது ஒரு தனி டாபிக், நம்ம அதுக்குள்ள போக வேணாம். ஆனா அது ஒரு தனி டாபிக்கை நம்ம பேசுவோம். ஆனா எந்த இந்துக்கள்கிட்ட வேணாலும் கேளுங்க, ஓதி பார்த்து குணமடைஞ்சுதான் வெளியே வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக என்ன வேலை இங்கே செய்யறாங்க? மேற்கொண்டு மனம் சரியில்லை அப்படின்னா, உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அவங்கள அந்த மனதை கூட குணப்படுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். அங்க சமத்துவத்தை பற்றியும் சாந்தியை பற்றியும் இப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பள்ளிவாசல்ல. கல்வியை பற்றியும் ஓரிரை கொள்கையை பற்றியும் இஸ்லாமியர்களுக்கு போதிப்பார்கள். இந்துக்களை கொல்லுங்க, இந்துக்களை வெட்டுங்க அப்படின்லாம் பேச மாட்டாங்க. இந்துக்களுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு பள்ளிவாசலையும் பேசப்படுவதே கிடையாது. இவர்களாக வெறுப்பு அரசியல் செய்வதற்காக பேசுகிறார்கள். நான் ஆதாரத்தோட போடுறேன். இந்த சங்பரிவார கும்பல்கள் பல பேர்கள்ல இயங்குறாங்க. இந்த பல பேர்ல இயங்கக்கூடிய இந்த சித்தாந்தம் உள்ளவர்கள் என்னவெல்லாம் வெறுப்பான பேச்சை, மதவெறியை தூண்டக்கூடிய பேச்சை பேசுகிறார்கள் என்று ஏகப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏகப்பட்ட பேச்சுக்களை பேசியிருக்கிறார்கள். கொஞ்சமா நஞ்சமா அவர்கள் தான் இன்றைக்கு பதவியிலேயே இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து யோகி ஆதித்யநாதா இருக்கட்டும், ஒரு வார்டு கவுன்சிலர் கூட மதவெறி பேச்சை பேசுறார். என்ன நரேந்திர மோடியாக இருக்கட்டும், என்ன இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் செயலே மத வெறுப்பு அரசியல் தான். அவருடைய செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஒரு மதத்தை என்ன செய்யறாங்கன்னாக்க அழிக்கக்கூடிய ஒழிக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான், வெறுப்பு அரசியலைத்தான் ஒரு செயலாவே செய்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லாவும் கக்கி கொண்டிருக்க அங்க உள்ள நிர்வாகிகள் பூரா பாருங்களேன், அவங்களுடைய பேச்சை பூரா நீங்க கேளுங்களேன், எல்லாமே மத வெறுப்பை தூண்டக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இருக்கிறது. அப்ப யாரு சொல்றா பாருங்க, இவங்க வந்து சொல்லலாமா?
இந்த பொம்பளை வந்து சொல்றதுக்கு தகுதி இருக்குதா? எந்த தகுதியும் கிடையாது, தகுதியற்றவர்கள். அப்ப இதை வந்து மக்கள் தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம வந்து வீடியோ கிளிப்பிங்கோட போட்டு காட்டுறோம்.
ஹரித்வாரில் நடந்த தர்ம சன்சாத் கூட்டத்துல இஸ்லாமியர்களை இன அழிப்பு செய்யணும், இஸ்லாமியர்களை பொருளாதார ரீதியா முடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் செய்யப்பட்டதை நம்ம பார்த்தோம். சிறுபான்மை சமூகங்களை அச்சுறுத்துற மாதிரி இந்துத்துவ அமைப்புகள் வெறுப்பு பிரச்சாரம் பண்றாங்களே, இதுதான் பாஜகவுடைய நிலைப்பாடான்னு நம்ம பாஜக நோக்கி கேள்வி கேட்டா, சிறுபான்மை சமூகங்களுக்கு எதிரான கருத்துக்கள் பாஜக ஒருபோதும் தெரிவிக்காது. இந்துத்துவ அமைப்புகளின் பேர்ல செயல்படுகிற சில ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ், அதாவது சிறு குறு குழுக்கள் பண்றாங்கன்னு பாஜக சொல்லும். இப்போ பாஜகவால முதலமைச்சராக்கப்பட்ட சிலர் சிறுபான்மை சமூகங்களை எப்படி பேசியிருக்காங்கன்னு பார்ப்போம். வர்ற மார்ச் மாதம் உத்தரப்பிரதேசத்துல சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த தேர்தலில் கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும்னு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செஞ்சுட்டு வராரு. இந்த சூழல்ல சமீபத்துல நடந்த நிகழ்ச்சியில யோகி ஆதித்யநாத் தெரிவிச்சிருக்க கருத்து சமூக வலைதளங்கள்ல கடும் விமர்சனத்தை உள்ளாக்கிட்டு வருது. உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோல ஒரு தனியார் செய்தி நிறுவனம் நடத்திய நிகழ்ச்சியில யோகி ஆதித்யநாத் கலந்துகிட்டாரு. அந்த நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளர் முதல்வர் யோகி ஆதித்யநாத் கிட்ட எதிர்க்கட்சிகளான சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் போன்ற கட்சிகள் சாதிகளின் ஆதரவை பெற முயற்சி செய்யறாங்க, எனவே உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் பிராமணர்களின் வாக்குகள் யாருக்கு போகும்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. இதற்கு பதிலளிச்ச யோகி ஆதித்யநாத், இனிமே அந்த சண்டையெல்லாம் இருக்காது, இந்த சண்டை என்பது 80% மக்களுக்கும் 20% மக்களுக்கும் இடையே நடக்கும் சண்டை. இந்த 20% எங்களுக்கு எதிராகவே தான் இருந்துள்ளனர், இருந்தும் பாஜக தான் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருக்குன்னு தெரிவிச்சிருக்காரு. அதாவது இந்த தேர்தலில் சாதி சண்டைகள்லாம் கிடையாது, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே மத சண்டை தானே சொல்லாம சொல்லியிருக்காரு யோகி ஆதித்யநாத்.
அப்ப அதை இந்த சரியான முறையில கொண்டு மக்களிடத்தில் சேர்க்கக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.